எதையும் சாந்தமாக, எந்த நேரத்திலும் சாந்தமாக இருக்கும் கும்பராசி நண்பர்களே, இந்த இப்ப பாத்தீங்கன்னா உடம்பு பாடாப்படுத்தும், உடம்புல அயற்சி பாடாப்படுத்தும், சோம்பேறித்தனம், உடம்புல ஒரு விதமான அசதி இருக்கும். இது ஒரு ரெண்டு விதமான அசதி இருக்கு. ஒண்ணு வந்து சனியால பாதிப்பு, இன்னொன்னு வந்து உங்களுடைய குடும்ப விருத்திக்காக உண்டான வாய்ப்பா இருக்கும். இது எதுவாக இருந்தாலும் சந்தோஷமாக ஏற்றுக்கொள்ளுங்கள். ஏன்னா இப்ப இருக்கிற சூழ்நிலையில உங்களுக்கு இந்த அயற்சி இருப்பது நன்மையே, கவலையப்படாதீங்க. பாடாய்படுத்தும் இந்த அயற்சியினால் குதூகலம் கொஞ்சம் கம்மியா இருந்தாலும் வீட்டுல குதூகலம் சந்தோஷமும் இருந்துட்டே இருக்கும். ஏன் அப்படின்னு சொன்னா, ஒரு நல்ல செய்தி நடக்கும் போது உங்களுக்கு சங்கடமா இருந்தாலும் மற்றவங்களுக்கு எல்லாம் சந்தோஷத்தை கொடுக்கும். ஏன்னா உங்க வீட்டுல இப்போ ஒரு புதிய வரவு ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. அது திருமணமாகவும் இருக்கலாம், இல்ல வம்சவிருத்தியாகவும் இருக்கலாம். இருப்பினும் வருடத்திற்கு இந்த வருட பிற்பகுதியில் லாபத்திற்கு குறைவு இருக்காது. இந்த வருட பிற்பகுதி வரைக்கும் லாபத்திற்கு குறைவு இருக்காது. வருட பிற்பகுதிக்கு பிறகு, அதாவது 2019 டிசம்பருக்கு அப்புறம், 2019 டிசம்பர் இல்ல 2020 ஜனவரிக்கு அப்புறம் ஏழரை சனியின் பாதிப்பு உங்களுக்கு ஆரம்பிக்கும். அந்த ஆரம்பம் உங்களுக்கு சங்கடத்தை கொடுத்தாலும் அதற்குள் உங்களுக்கு பல நன்மைகள் கொடுத்து உங்களை சந்தோஷப்படுத்துவார் சனி பகவான். அதே சமயம் குரு பகவான் உங்களுடைய 11ஆம் இடத்தில் இருப்பதால் லாபங்கள் அதிகரிக்கும். 3ஆம் இடத்தை பார்ப்பதால் தைரியம் மேலோங்கும். இந்த குரு பார்வை இருப்பதால் உங்களுக்கு எந்த விதமான சிக்கலும் கிடையாது. இந்த கும்பராசியில் பிறந்த மாணவ மாணவியர் தங்களின் இலக்கை கடும் முயற்சியால் மட்டுமே அடைய வேண்டியது இருக்கும். இந்த கடும் முயற்சி அப்படின்னு சொன்னா ஏன் அப்படின்னு சொன்னா, இந்த சனி பகவானோட தன் நேரடி பார்வையால், மூன்றாம் பார்வையால் உடல் அயற்சி ஏற்படுவதால் உங்களால படிக்கிறதுல சோம்பல் தன்மை வரும். படிப்புல வந்து ஒரு மந்தத்தன்மை இருக்கும். நீங்க உங்களால கான்சென்ட்ரேட் பண்ணி படிச்சா கூட, 10 தடவை படிச்சா கூட மனசுல நிற்காது. அதனால அதீத முனைப்புடன் இருந்தால் மட்டுமே நீங்க ஜெயிக்க முடியும். தைரியத்துடன் சாதிப்பீர்கள். இந்த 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 வருஷம் வந்து என்னதான் உங்களுக்கு வந்து சங்கடம் இருந்தாலும் எதையும், ஏன்னா மூணாம் இடத்தை குரு பாக்குறாரு, தைரியமா இருப்பீங்க. வச்சு செய்யணும்னு இறங்கி வந்து படிப்பீங்க. படிக்கிறது இருக்கு. நீங்க படிச்சது 10% வச்சா கூட அதை வச்சு நீங்க 100% சாதிப்பீங்க. அப்பேற்பட்ட காலகட்டம். நட்புகள் உதவிகரமாக இருப்பார்கள். உங்களுடைய நட்பு வட்டம், உங்களுடைய கூட படிக்கிற பசங்க, கூட படிக்கிற பொண்ணுங்க, இவங்க உங்களுக்கு சாதகமா இருப்பாங்க. அதே சமயம் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்கிற ஆசிரியர்கள் அவங்களும் உங்களுக்கு அன்புடன் அரவணைப்புடன் சொல்லிக் கொடுத்து உங்களுக்கு உங்களுடைய படிப்பில் மேன்மையுற அவங்களுக்கு அவங்க உதவிகரமாக இருப்பார்கள். அவங்களிடம் அனுசரணையாக இருந்து கொள்ளுங்கள். ஏன்னா அவங்க தான் உங்களுக்கு இப்ப சப்போர்ட். ஏன்னா குரு பகவான் சப்போர்ட்டா இருக்காரு, சனி பகவான் எதிராக இருக்காரு. அவங்க சனி பகவான் எதிராக இருக்கும்போது குருவை சாதகமாக்கிக் கொள்வது நம்மளுடைய புத்திசாலித்தனம்.
இளைய தலைமுறையினர் சகவாசத்தில் எச்சரிக்கையாக இருப்பது நல்லது. ஏன் அப்படின்னு சொன்னா, உங்களுடைய பார்ட்னர்ஷிப், உங்களை கூட சுத்தி சுத்தி இருக்கிறவங்க எல்லாருமே எல்லாருமே நல்லவங்களா இருப்பாங்கன்னு நம்ம எதிர்பார்க்க முடியாது. ஒரு சிலர் அதுல இருக்கிறவங்க சில பச்சோந்தித்தனமான வேலைகளை செய்வதால் உங்களுடைய பெயரும் கெட்டு போவதற்கு வாய்ப்பு உள்ளது. அதனால ஜாகிரதையா இருக்கிறது உங்க புத்திசாலித்தனம். சொல்ல வேண்டியது என் கடமை, கேட்க வேண்டியது உங்கள் கடமை மற்றும் உரிமை. அதை செயல்படுத்துவது உங்களுடைய தலையெழுத்து, அதை பொறுத்து அமையும். குழந்தை பாக்கியம் மற்றும் திருமணம் ஆகிய சுப செலவுகள் ஏற்பட்டு இளைய தலைமுறையினருக்கு அவங்க உங்களுடைய குடும்பத்தில் சந்தோஷத்தையும் குதூகலத்தையும் அதிகப்படுத்துவார் இந்த வருஷ கடைசி வரைக்கும். அதுக்கப்புறம் ஏழரை சனி ஆரம்பிச்சிருச்சுன்னா உங்களுக்கு திருமண தடை வந்துடும். திருமணத்தை தள்ளி போடுவது மிகவும் உசிதம். ஏழரை சனியில ஏழரை சனி நடக்கும் போது எந்த ராசிக்காரர்களும் திருமணம் செய்யாமல் இருப்பது நல்லது. ஏன்னா திருமணம் அந்த டைம்ல பண்ணினீங்கன்னா பிரிவு ஏற்படும், விவாகரத்து, தேவையில்லாத கோர்ட்டு, லீகல் ஆக்ஷன்ஸ் இதெல்லாம் நீங்களா வளர்த்து விட்டுக்காதீங்க. எச்சரிக்கை வேண்டியது, மறுபடியும் சொல்றேன், எச்சரிக்கை செய்வது என் கடமை, கேட்பதும் கேட்காமல் இருப்பதும் உங்கள் உரிமை. அது உங்கள் தலையெழுத்தை பொறுத்து, உங்களுடைய ஜாதகத்தை பொறுத்து. தொழில் வியாபாரம் செய்யும் கும்பராசி நண்பர்கள் இந்த முழு மூச்சுடன் ஈடுபாடு செய்ய வேண்டும். இந்த முழு மூச்சோட இறங்கி வேலை பண்ணீங்கன்னா என்ன காரணம்னா, 11ஆம் இடத்துல குரு இருக்காரு, வருமானத்துக்கு பிரச்சனை இருக்காரு. ஆனா அதுக்கேத்த வருமானத்துக்கு ஏத்த தைரியமா இருந்தாலும் சரி, உங்களுடைய 5ஆம் இடத்தை குரு பார்ப்பதால் உங்களுடைய குழந்தைகளின் மேல் படிப்பு மற்றும் நல்வாழ்க்கை வாழ்க்கைக்காக நிறைய செலவு பண்ண வேண்டியது இருக்கும். ஏன்னா 12ஆம் இடத்துல சனி வரப்போறாரு. அதனால உங்களுடைய உடல் ரீதியான செலவுகளும் இருக்கும், குழந்தைகளின் எதிர்கால வாழ்வுக்குண்டான செலவுகளும் இருக்கும். இதை ரெண்டையும் சமாளிப்பது உங்கள் சாமர்த்தியம். உங்களுடைய அதுல உங்களோட மேதாவித்தனத்தை நீங்கள் காட்டிக்கொள்ளலாம். ஏன்னா அந்த மேதாவித்தனத்தை வச்சுதான் நீங்க வந்து இப்போ ஹேண்டில் பண்ண போறீங்க. எப்படி பணத்தை வந்து இருக்கிற பணத்தை வச்சு படிப்பையும் ஹேண்டில் பண்ணணும், திருமணத்தையும் நீங்க ஹேண்டில் பண்ணணும். அது உங்கள் சாமர்த்தியத்தை பொறுத்தது. உங்களுடைய எதிர்காலம் கண்டிப்பாக நன்மையாக இருக்கும். ஏன்னா ஏழரை சனியில ரொம்ப கஷ்டம் கொடுக்காத ராசி யாருன்னு பாத்தீங்கன்னா ரிஷப ராசிக்கும் கும்பராசி, ரெண்டாவது கும்பராசிக்காரங்களுக்கு நான் அவ்வளவா கஷ்டம் கொடுக்க மாட்டார். மகர ராசிக்காரங்களுக்கு சில கஷ்டம் கொடுப்பாரு. ஆனா கும்பராசிக்காரங்க யாருக்கிட்டையும் எதிர்த்தே பேசாத ஆட்கள். அதனால வாயத்தை வந்து தனக்கு என்ன வேணும்னு வேணுங்கிறதையே கேட்காத ஆட்கள் யாருன்னா கும்பராசிக்காரங்க. அவர்களை சனி பகவான் அவ்வளவு ஈஸியாக அவ்வளவு கஷ்டத்தை கொடுக்க மாட்டார், உங்களுக்கு நன்மையே கொடுப்பார். வருட முற்பகுதியில் உதவிகரமாக இருந்து, யாரு? சனி பகவான் வருட முற்பகுதியில் உதவிகரமாக இருந்து மேன்மை அடைய உதவுவார். பிற்பகுதியில் மார்கழி மாசத்திற்கு பிறகு தொழில் விஸ்தீரணம் செய்ய தடங்கல்கள் ஏற்படுத்துவார். அதனால தொழிலை எக்ஸ்பேண்ட் பண்றதோ தொழில முதலீடு பண்றதோ அதெல்லாம் பண்ணிடாதீங்க. பண்ணினா போயிடும், பணம் போயிடும், உங்களுக்கு பணம் இல்லை. ஏன்னா ஏழரை சனி பீரியட்ல எந்த பணத்தையும் கொண்டு போய் புதுசா முதலீடு பண்றேன், அது பண்றேன், இது பண்றேன்னு நினைக்கக்கூடாது. ஒரே ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம், நிலத்திலயோ இல்ல வீட்லயோ போட்டு முடக்கலாம். ஏன்னா முடங்கி சனி பகவான் மந்தத்தன்மை உள்ளவர். தான் முடங்குவதை போல் மற்றவர்களை முடக்குவார். உங்களை முடக்கினா அவருக்கு சந்தோஷம். அவருக்கு அவர் சந்தோஷத்தை கொடுங்க. இப்போ உங்களை சந்தோஷப்படுத்தினா எனக்கு என்ன சந்தோஷப்படுத்தணும் இல்ல வேற ஒருத்தரை சந்தோஷப்படுத்தணும், அந்த சந்தோஷத்திற்கு உண்டான காரணத்தை அவர்கிட்ட கொடுத்தா போதும். அவருக்கு உண்டான காரணம் உங்களை முடக்கணும். அதுக்கு நீங்களா கொண்டு போய் பணத்தை முடக்கிட்டீங்கன்னா அவர் சந்தோஷப்பட்டு உங்களை கஷ்டப்படுத்த மாட்டாரு. குடும்ப தலைவிகளுக்கு குழந்தைகளால் சந்தோஷம் இருந்தாலும் வருட ஆரம்பத்தில் அவர்களின் உடல் ஆரோக்கியத்தால் சங்கடங்கள் ஏற்படும், பயத்தை உண்டு பண்ணும். அதனால குழந்தைகளோட ஆரோக்கியத்துல கவனமா இருங்க. ஆரம்பத்துல இந்த வருஷ ஆரம்பத்துல, விகாரி வருட ஆரம்பத்துல கொஞ்சம் சங்கடம் கொடுத்தாலும், ஏன்னா ராகு அங்க இருக்காரு, 7 சனி பார்வை இருக்கிறதுனால. ஆனா அதுக்கப்புறம் இந்த வருஷ கடைசியில அந்த ராகு வந்து நல்லது பண்ணுவாரு, சனி விலகிடுவார், நல்லதே நடக்கும். கணவரின் உயர்வு சந்தோஷத்தை கொடுக்கும், இருப்பினும் அவரின் ஆரோக்கியம் சங்கடத்தை கொடுக்கும். சோ இதை ரெண்டையும் நீங்க பார்க்கணும். அவரோட வேலை மற்றும் ஆபீஸ் சம்பந்தப்பட்ட உயர்வு சந்தோஷத்தை கொடுத்தாலும் உடல் ஆரோக்கியம், ஏன்னா அலைச்சல் ஜாஸ்தி இருக்கும். ஏன்னா 7ஆம் இடத்துக்கு அடுத்தது சனி பார்வை வரப்போகுது. அதனால அலைச்சல் ஜாஸ்தி ஜாஸ்தி இருக்கும். அதனால வேலைப்பளு ஜாஸ்தியாகும், வேலைப்பளுவால் உடல் ஆரோக்கியம் கெடும். இந்த ரீசன். ஆனா மருத்துவத்தை நீங்க தான் அவருக்கு பார்த்து பண்ணணும். ஏன்னா அவர் வந்து அப்பேற்பட்ட ஆள் கிடையாது, தான் பார்த்து பண்ணிக்கிற ஆளா இருக்க மாட்டார் உங்க ராசிக்காரங்களுக்கு. அதனால நீங்க பார்த்து அவரை பொறுமையா பார்த்து பண்ணினீங்கன்னா அவர் உடல் ஆரோக்கியம் உங்களுக்கு சங்கடத்தை ரொம்ப கொடுக்காது, கொஞ்சம் கொடுத்தோன்னு நிறுத்தி. கவலைகள் குறைந்து சந்தோஷம் பொங்க கந்தசஷ்டி கவச்சம் படிப்பதும் மற்றும் அனுமன் சாலிசா படிப்பதும் மிக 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 அவசியம். உங்களின் சந்தோஷத்தை மேலும் அதிகரிக்க, சங்கடங்களை முற்றிலும் விளக்க அந்த கந்தனையும் அந்த அனுமனையும் அடியேன் உங்களுக்காக பிரார்த்தித்துக் கொண்டு இந்த விகாரி வருடம் உங்களுக்கு எல்லா நன்மைகளையும் வழங்குவார்கள். எதையும் சாந்தமாக, எந்த நேரத்திலும் சாந்தமாக இருக்கும் கும்பராசி நண்பர்களே, இந்த இப்ப பாத்தீங்கன்னா உடம்பு பாடாப்படுத்தும், உடம்புல அயற்சி பாடாப்படுத்தும், சோம்பேறித்தனம், உடம்புல ஒரு விதமான அசதி இருக்கும். இது ஒரு ரெண்டு விதமான அசதி இருக்கு. ஒண்ணு வந்து சனியால பாதிப்பு, இன்னொன்னு வந்து உங்களுடைய குடும்ப விருத்திக்காக உண்டான வாய்ப்பா இருக்கும். இது எதுவாக இருந்தாலும் சந்தோஷமாக ஏற்றுக்கொள்ளுங்கள். ஏன்னா இப்ப இருக்கிற சூழ்நிலையில உங்களுக்கு இந்த அயற்சி இருப்பது நன்மையே, கவலையப்படாதீங்க. பாடாய்படுத்தும் இந்த அயற்சியினால் குதூகலம் கொஞ்சம் கம்மியா இருந்தாலும் வீட்டுல குதூகலம் சந்தோஷமும் இருந்துட்டே இருக்கும். ஏன் அப்படின்னு சொன்னா ஒரு நல்ல செய்தி நடக்கும் போது உங்களுக்கு சங்கடமா இருந்தாலும் மத்தவங்களுக்கு எல்லாம் சந்தோஷத்தை கொடுக்கும். ஏன்னா உங்க வீட்டுல இப்போ ஒரு புதிய வரவு ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. அது திருமணமாகவும் இருக்கலாம், இல்ல வம்சவிருத்தியாகவும் இருக்கலாம். இருப்பினும் வருடத்திற்கு இந்த வருட பிற்பகுதியில் லாபத்திற்கு குறைவு இருக்காது. இந்த வருட பிற்பகுதி வரைக்கும் லாபத்திற்கு குறைவு இருக்காது. வருட பிற்பகுதிக்கு பிறகு, அதாவது 2019 டிசம்பருக்கு அப்புறம் 2019 டிசம்பர் இல்லை 2020 ஜனவரிக்கு அப்புறம் ஏழரை சனியின் பாதிப்பு உங்களுக்கு ஆரம்பிக்கும். அந்த ஆரம்பம் உங்களுக்கு சங்கடத்தை கொடுத்தாலும் அதற்குள் உங்களுக்கு பல நன்மைகள் கொடுத்து உங்களை சந்தோஷப்படுத்துவார் சனி பகவான். அதே சமயம் குரு பகவான் உங்களுடைய 11ஆம் இடத்தில் இருப்பதால் லாபங்கள் அதிகரிக்கும். மூன்றாம் இடத்தை பார்ப்பதால் தைரியம் மேலோங்கும். இந்த குரு பார்வை இருப்பதால் உங்களுக்கு எந்த விதமான சிக்கலும் கிடையாது. இந்த கும்பராசியில் பிறந்த மாணவ மாணவியர் தங்களின் இலக்கை கடும் முயற்சியால் மட்டுமே அடைய வேண்டியது இருக்கும். இந்த கடும் முயற்சி அப்படின்னு சொன்னா ஏன் அப்படின்னு சொன்னா, இந்த சனி பகவானோட தன் நேரடி பார்வையால் மூன்றாம் பார்வையால் உடல் அயற்சி ஏற்படுவதால் உங்களால படிக்கிறதுல சோம்பல் தன்மை வரும். படிப்புல வந்து ஒரு மந்தத்தன்மை இருக்கும். நீங்க உங்களால கான்சென்ட்ரேட் பண்ணி படிச்சா கூட 10 தடவை படிச்சா கூட மனசுல நிற்காது. அதனால அதீத முனைப்புடன் இருந்தால் மட்டுமே நீங்க ஜெயிக்க முடியும். தைரியத்துடன் சாதிப்பீர்கள். இந்த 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 வருஷம் வந்து என்னதான் உங்களுக்கு வந்து சங்கடம் இருந்தாலும் எதையும், ஏன்னா